நேயர்களுக்கு வணக்கம். அறிவியல், ஜோதிடம், ஆன்மீகம் என்ற தொடரில் அடுத்த பகுதி. இப்போது இந்த பகுதியின் மூலம் நாம் என்ன சொல்ல வருகிறோம் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது பழந்தமிழர்கள் முதன் முதலில் வெளியிட்ட அறிவியலைத்தான் இந்த பகுதியில் நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். அந்த அறிவியலில் சொல்லப்பட்ட விஷயங்கள்தான் அது நம்முடைய கையிலிருந்து வெளியேறி பலருடைய கைகளில் மாறி அது உலகமெல்லாம் சுற்றி திரும்ப நம்மிடம் வரும்பொழுது அது பல புதிய சாயங்களை பூசிக்கொண்டு புதிய புதிய பரிணாமங்களை அடைந்து வந்திருக்கிறது. அதனால் இப்பொழுது உள்ளவர்களுக்கு அந்த அறிவியல் புரியவில்லை, புரியக்கூடிய வாய்ப்பே இல்லை என்கிறது தான் இன்றைய நிலைமை. இதிலே நான் சொல்ல வருவது என்னவென்றால், அதாவது பூமி வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை என்று ஒரு கவிதை வரி. மனிதன் பூமிக்கு வந்த நாள் முதல் இன்று வரை வானம் மாறவில்லை, அதே வானிலைதான், அதே பூமிதான், எல்லாம் அப்படியே தான் இருக்கிறது. அன்று தமிழன் பார்த்த அத்தனை காட்சிகளும் இயற்கையில் இன்றும் இருக்கிறது. இந்த ஒரு வரியை தான் நீங்கள் மிகவும் கவனிக்க வேண்டும். அதாவது 20,000 30,000 வருடங்களுக்கு முன்னர் என்ன உலகம் இருந்ததோ அந்த உலகம்தான் இன்றும் இருக்கிறது. இப்போது என்ன ஒரு மாற்றம் என்றால், நாம் இயற்கையிடமிருந்து ரொம்ப விலகி வந்துவிட்டோம். முன்னோர்கள் இயற்கையோடே வாழ்ந்தார்கள், இவ்வளவுதான். அப்படிப்பட்டவர்கள் ஒரு கடல் எப்படி உருவானது என்பதை அதாவது பூமியின் மேல்மட்டம் எப்படி உள்வாங்கி ஆழமாகி கடலாக சமுத்திரமாக மாறியது என்பதை ஒரு கதையில், அதாவது வராக அவதாரம் என்கிற பெயரில் ஒரு அசுரன் பூமியை உள்ளே கொண்டு சென்று விட்டான், அதை மீண்டும் மேலே கொண்டு வந்தார்கள் என்பதெல்லாம் ஒரு பக்கம். அதே போல வடக்கே மலைகள் எப்படி உருவானது, நிலங்கண்டங்கள் எப்படி உருவானது என்பதை சிவபெருமான் திருமண கதையின் மூலம் சொன்னார்கள். அதாவது சிவபெருமானுக்கு திருமணம் நடக்க போன போது எல்லா தேவர்களும் அங்கே ஒன்று கூடினார்கள் என்கிற அடிப்படையில் வடக்கு அதிக எடையை அதிகரித்தது. இங்கே கவனிக்க வேண்டும், தெற்கு கோளத்தை விட வடக்கு கோளம் எடை அதிகரித்தது என்பதை சொல்லுகிறார்கள். அதாவது நிலக்கண்டங்கள் மேலே வந்தது எப்படி என்று சொல்லுகிறார்கள். நிலக்கண்டங்களில் மலைகள் எப்படி வந்தன என்பதை பற்றி சொல்லுகிறார்கள். இதை சிவனை வைத்து சொன்னார்கள், அவ்வளவுதான். இங்கே வேறொன்றும் பெரிய விஷயமில்லை. இது ஒரு அறிவியல். அதாவது தெற்கு ஒரு குறிப்பிட்ட பகுதி பூராவும் சமுத்திரங்களாகவும் கடல்களாகவும் ஆழ்ந்து போன பகுதியில் பூமியின் எடை கம்மி. மற்ற வடபக்கம் நிலக்கண்டமும் மலைகளும் சேர்ந்ததால் பூமியினுடைய எடை அதிகம். அப்போது எடை அதிகமானால் என்ன செய்யும்? பேலன்ஸ், அதாவது தெற்கு கோளத்தை விட வடக்கு கோளம் எடை அதிகமாகி கீழே இறங்க ஆரம்பித்தது. இறங்க ஆரம்பித்தது என்றால் ஒரு நாளில் நடந்து விடவில்லை, அது திரும்ப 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 நிகழ்கிறது. அப்படி நிகழும் போதெல்லாம் இயற்கை பேரிடர்கள் வருகிறது என்பதை சேர்த்துதான் நம் முன்னோர்கள் இதை சொன்னார்கள். திரும்ப திரும்ப எது நடக்கிறதோ அதை தான் புராணம் என்றார்கள். புராணம் என்றால் ஒரே அர்த்தம்தான். அதாவது இந்த நிகழ்வு இப்போது நடக்கிறது, இதற்கு முன்பும் நடந்தது, இனியும் நடக்கும், அதாவது திரும்ப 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 நடக்கும் என்பதை சொல்வதற்கு தான் புராணம் என்று பெயரிட்டார்கள். ஆனால் அது எல்லாம் என்றைக்கோ நடந்து முடிந்து விட்டது, இனி நமக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல இந்த உலகத்தில் மற்றவர்களெல்லாம் இப்போது விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன அவசியம் வந்தது என்றும் தெரியவில்லை. அதாவது ஒரு கதை சொல்லும்போது அதில் உள்ள அறிவியலை சொல்ல முடியாத நிலையில் அந்த கதையை மட்டும் வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறோம்? சரி, இப்போது எல்லோருடைய கேள்வி, எப்படி வந்தது நீர், எப்படி வந்தது நெருப்பு, எப்படி வந்தது பஞ்சபூதங்கள், எப்படி வந்தது, அதாவது பூமி எப்படி வந்தது, கோள்கள் எப்படி வந்தது என்று அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். சரி, நமக்கு கண்ணுக்கு முன்னே இருக்கின்ற சில உதாரணங்களை வைத்து சில உண்மைகளை பார்ப்போம். அதாவது ஒரு நெல், ஒரு தானியம், அதாவது புல்லினம் அருகம்புல்லில் தொடங்கி பல படிகளில் இருக்கிறது. அதிலே ஒரு நெல் இனம் என்று வைத்துக் கொள்வோம். அது ஒரு முறை முளைத்து வளர்ந்து அதாவது நெல் மணிகள் விட்டு முற்றிய உடனே காய்ந்து வைக்கோலாகி மறைந்து விடுகிறது. அது தொடர்ந்து வளர்வது இல்லை. அதே போல் ஒரு கம்பு, ஒரு கேழ்வரகு, சோளம், இப்படி எல்லா பயிர்களும் ஒன்றும் அப்படியே தொடர்ந்து வளர்வதில்லை. அதிலே ஒரு இனம் மூங்கில். மூங்கில் 60 ஆண்டுகள் வளர்கிறது. இந்த வளர்ச்சியை பரிணாம வளர்ச்சி என்கிற பெயரில் சொன்னாலும் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு எப்படி சென்றது என்பதை இன்று வரை எந்த விஞ்ஞானமும் விளக்கவில்லை, எந்த விஞ்ஞானியும் விளக்கவில்லை. ஆனால் தமிழன் விளக்கியிருக்கிறான். அதாவது தமிழர்கள் இதை மிக தெளிவாக கையாண்டிருக்கிறார்கள். அதாவது வேப்ப மரத்திற்குள்ளே இருக்கும் வித்தைகளை யார் அறிவார்? ஒரு மரத்துக்குள்ளே என்ன வித்தை இருக்கிறது? அதாவது அந்த மரம் உருவான கதை என்பதே ஒரு பெரிய விஷயம். மரம் என்று வைத்துவிட்டால் பரவாயில்லை, அதனோடு ஒரு தெய்வத்தை சம்பந்தப்படுத்துகிறார்கள். எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு விருட்சம் இருக்கிறது, எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு தல வரலாறு இருக்கிறது. அதுபோல் அதாவது அம்மன் என்றால் அம்மனுக்கு பின்னால் ஆதிசேஷன் நாகக்கொடை பிடித்திருக்கிறது. அம்மனோடு ஒரு மாதம் ஆடி மாதத்தை தொடர்பு படுத்தியிருக்கிறார்கள். கேழ்வரகு கூழ் ஊற்றுவதை இணைத்திருக்கிறார்கள். இப்படி பல விஷயங்களை அங்கே இணைத்திருக்கிறார்கள். அம்மை நோய், அதாவது இவை எல்லாவற்றையும் ஒன்றாக தொகுத்தால்தான் அம்மன். அப்படி என்றால் இப்போது மாதங்களுக்கு தெரிய வேண்டும், மற்றது மரங்கள் உருவான கதை தெரிய வேண்டும். இப்படி பல விஷயங்களை சேர்த்திருக்கிறார்கள் என்றால் இதையெல்லாம் தெரிந்த ஒருவர் தான் இதை சொல்ல முடியும். அப்படி ஒன்றை தான் நம் முன்னோர்கள் சொன்னார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போது உங்கள் சிந்தனைக்கு ஒரு சின்ன விருந்து. அதாவது ஒரு அருகம்புல்லிலிருந்து வரக்கூடிய சோலை மிக மிக சின்னதாக இருக்கும். அதை விட கொஞ்சம் பெரியது ஒரு நெல்லுடைய சோலைகள், அதை விட கொஞ்சம் பெரியது கம்பு கேழ்வரகு போன்றவற்றின் சோலைகள், அதை விட கொஞ்சம் பெரியது சோளத்தினுடைய சோலை, அதை விட பெரியது கம்பு கரும்பு. அப்படியே போனால் மக்காச்சோளம் மற்றதெல்லாம் அந்த சோலைகள் ஒரு சின்ன நிலையிலிருந்து நீண்டு அகலப்பட்டு அது பலமடைந்து நீளமாகவும் அகலமாகவும் வளர்ந்திருப்பதை எல்லோரும் பார்க்கிறோம். கரும்பு சோலை, தென்னஞ்ச போல. இப்படிப்பட்ட ஒன்றில் புல்லினத்திலிருந்து வந்த மூங்கிலின் இலைகள் மிக சிறியதாக இருக்கிறது. ஏன் அப்படி? மூங்கிலின் இலைகள் ஏன் சிறியதாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் அதற்கு உண்மையான காரணம் என்பதை சொல்லிவிட்டால் எப்படி வந்தது என்ற கேள்விக்கே இடமில்லை. இதை அறிவியலாக பார்க்க வேண்டும்.
அந்த அடிப்படையில் அந்த தோற்றங்கள் எப்படி வந்தன? அதாவது ஒரு மரம், செடி, கொடி, பூ, காய், கனி, அதாவது ஒரு விதையிலிருந்து வரும்பொழுது எல்லாம் ஒன்று போல்தான் வருகிறது. அங்கே செல்லும் நீரோட்டம் அதற்குள்ளே பல வித்தைகளை பண்ணுகிறது. ஒரு சந்தன மரத்தில் சந்தன வாசனை, இனிய பூக்கள், அதாவது தேன் மலர்கள், இப்படி பல விஷயங்கள், பூக்கள், காய்கள், கனிகள், நாம் உண்ணும் உணவுகள் அத்தனையும் கொடுக்கின்றன இயற்கை. இவற்றையெல்லாம் எப்படி உருவாக்கினது? இயற்கை என்ன செய்கிறது? நம் கண்முன் தான் நடக்கிறது. நாம் ஒரு விதையை போடுகிறோம், அது முளைத்து வருகிறது, கண்ணுக்கு முன்னாடியே காய்த்து அறுவடை ஆகிறது. இந்த நிகழ்வுகள் எல்லாம் கண்ணுக்கு முன்னே நடக்கிறது. எப்படி வந்தது? அப்பா திடீரென்று கத்திரிக்காய் எப்படி வந்தது, வெண்டைக்காய் எப்படி வந்தது என்பதெல்லாம் பெரிய விஷயமில்லை. அதாவது எப்படி வந்தது என்பதை நம் கண் முன்னே பார்க்கிறோம். இதை ஏன் ஒரு கத்தரிக்காய் முழுமையாக இருக்க ஒரு வெண்டைக்காய் ஏன் வெடிக்க வேண்டும்? ஒரு பூசணிக்காய் உள்ளே இடைவெளி இல்லாமல் அடர்ந்திருக்க ஒரு பரங்கிக்காய், அதாவது மஞ்சள் பூசணி ஏன் உள்ளே இடைவெளியோடு இருக்க வேண்டும்? ஏன் இப்படியெல்லாம் மாற்றங்கள் வருகிறது? இதை செய்வது எது என்பதை தெரிந்து கொண்டாலே பல கேள்விகளுக்கு விடை கிடைத்துவிடும். இதை சொல்ல முடியாதவர்கள்தான் எதை எதையோ பேசி சமாளித்து பார்க்கிறார்கள். அதாவது இயற்கை என்ன செய்கிறது? ஒரு சாதாரண விஷயம், எல்லா பறவைகளும் முட்டையிலிருந்து தான் வெளியே வருகின்றன. அந்த அளவுக்கேற்ப அது சின்ன பறவையாக பெரிய பறவையாக வரலாம். அவற்றின் உடல் அமைப்பு, நிறம், போக்குவரத்து எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது அதனுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் மாறி இருக்கிறது. அதாவது ஒன்று வீரமாக இருக்கிறது, ஒன்று பயந்து நடுங்குகிறது, ஒன்று அதாவது நிறத்தால் வெண்மை, கருமை, பச்சை, சிகப்பு என பல நிறங்கள், எண்ணிக்கையில் அடங்காத நிறங்கள் பறவைகளின் உடம்பில் இருக்கிறது. இவ்வளவும் எப்படி உருவாகிறது, எப்படி நடைபெறுகிறது என்பதை கிரகங்கள் தான் தீர்மானிக்கின்றன என்று ஆதி மனிதன் கண்டு சொன்னான். அந்த உண்மையை தெரிந்தால் ஜோதிடத்தில் சொல்லப்படுகின்ற 1,00,000 கதைகளுக்கு அங்கே விடை கிடைக்கும். அதாவது நாகதோஷம் என்று பெருசாக சொல்லுகிறார்கள். அதாவது இப்போது நான் சொல்லுகிறேன், தேங்காய் கேதுவின் அம்சம், பனங்காய் ராகுவின் அம்சம், கருடன் கேதுவின் அம்சம், பருந்து ராகுவின் அம்சம், குதிரை கேதுவின் அம்சம், கழுதை ராகுவின் அம்சம், பூனை ராகுவின் அம்சம், புலி கேதுவின் அம்சம். இப்படி உலகத்தில் தோன்றியிருக்கிற அத்தனையும் இந்த இரண்டு பிரிவின் கீழ் கொண்டு வந்து விடலாம். இந்த இரண்டின் அடிப்படையில் எல்லாவற்றையும் பார்க்கும்பொழுது இந்த ராகு கேது என்ன செய்திருக்கிறார்கள், இவர்கள் செய்ததில் நன்மையா தீமையா, எது தோஷம் எது யோகம், இப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. இயற்கை இயற்கையாக இருக்கிறது, இயற்கையாக வாழ்கிறது, வளர்கிறது. நாம் ஜோதிடங்களில் சில பலன்களை சொல்ல முடியாத இடம் வந்துவிட்டால் ஏதோ ஒரு காரணம், தோஷம், அது அப்படித்தான் பண்ணும் என்று சொல்லிவிட்டு பிரச்சனையை சமாளிக்க பார்க்கிறோம். இங்குதான் பல தவறுகள் நடக்கின்றன. அதாவது யாராவது ஒரு பனங்காயை தேங்காயாகவோ தேங்காயை பனங்காயாகவோ பரிகாரம் செய்து மாற்றிவிட முடியுமா? அதே போல் ஒரு வேப்ப மரத்தை புளிய மரமாகவோ புளிய மரத்தை மாமரமாகவோ மாற்றிவிட முடியுமா? அதாவது இயற்கை படைத்ததை இயற்கைதான் கையாளுகிறது. இந்த அம்சங்களை எல்லாம் எப்படி வந்தது எப்படி வந்தது என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தால் வேலைக்கு ஆகாது. இந்த அடிப்படையை விரிவாக சொல்லத்தான் பிறப்பு ரகசியம் என்கிற அடிப்படையில் உயிரினங்கள் பூமியில் தோன்றிய கதையை அடுத்தடுத்த பகுதிகளில் தொடர்ந்து வெளியிட இருக்கிறோம். நன்றி, வணக்கம். திருமழிசை அறிவியல் ஜோதிட நிலையம், ஜோதிட குரு சு செம்பையா ஞானயோகி. வணக்கம்.